வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா avaraikai poricha kuzhambu பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அவரைக்காயை நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா நறுக்கி ஒரு 20 நிமிஷம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் 2-3 வாட்டி அலசி இந்தமாரி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கடலை பருப்பு போடலாம், இல்லை அப்படின்னா நிலக்கடலை போடலாம், காராமணி போடலாம், மொச்சை போடலாம். இந்தமாரி எது வேணால் இந்த மாரி ஐட்டங்கள்லாம் இதோட சேர்ந்து வேக வைக்கலாம். ஒன்றுமே இல்லைனாலும் எதுவும் இல்லாமையும் போடலாம். நான் இதுக்கு இது இன்றைக்கி வந்து இதோட கடலை பருப்பு போடுறேன். ஒரு பூச்சட்டி கடலை பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி இந்தமாரி போட்டுருக்கேன். ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து தக்காளி கிடையாது, நான் டேஸ்ட்டுக்காக இதை போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நான் மஞ்சப்பொடி போடுறேன். இது கூட நான் வந்து பயத்தம்பருப்பை இந்த மாதிரி நல்லா வேக வச்சு நல்லா குழவா இந்தமாரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அதில் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் இதை விட்டுக்கிறேன். இதை விட்டுட்டு இப்போ இதை வந்து குக்கரில் நீங்கள் டைரெக்டாகவும் வைக்கலாம், குக்கர்லேயும் வைக்கலாம். நான் இப்போ குக்கரில் வைக்கிறேன். இதை குக்கரில் வச்சு இதை வந்து நான் ஒரு 2 விசில் வேக விட போகிறேன். அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு நான் இலுப்பச்சட்டி ஆன் பண்ணியிருக்கேன், காய வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் அளவு போதும். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எனி எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த பேஸ்ட்டுக்கு என்னென்ன தேவைன்னா, மிளகா வத்தல் 2 மிளகா வத்தல் போதும் இந்த அளவுக்கு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு பிடிச்ச பொடி மாரி போட்டுக்கோங்க. பெருங்காயம் கட்டி இருக்கிறவா பெருங்காயம் போடலாம். இந்த ஸ்டேஜில் நான் பெருங்காய ஜலம் தான் விட போகிறேன், அதனால் போடலை. அப்புறம் இதுவும் கூட அந்த கருவேப்பிலையும் போட்டுக்கணும். போட்டுட்டு இதை நல்லா வறுக்கணும்.
ஜீரகத்தை மட்டும் எக்காரணத்தை முன்னிட்டு வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து இதோட இதை வறுத்ததுக்கப்புறம் இதோட பச்சையாக வச்சு அரைச்சி விடலாம். ஜீரகம் வறுத்து வச்சு அரைச்சோம்னா அது மருந்து வாசனை வந்துடும். அதனால அது பச்சையாக வச்சு அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த பொரிச்ச குழம்பு, பொரிச்ச கூட்டு இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பொரிச்ச குழம்பு அப்படின்னா நல்லா குழம்பு மாரி தளர்த்தியாக இருக்கும். பொரிச்ச கூட்டுன்னா கெட்டியாக பண்ணுறது. இது நல்லா தவக்க வறுக்கணும். சில பேர் இதில் வந்து ரெண்டு தனியாவும் வச்சுப்பா. நான் தனியாலாம் வைக்கலை. கேரளாக்காரா வந்து இதை வந்து பொரிச்ச குழம்புன்னு சொல்லாமல் மிளகூட்டல் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் ஆக்சுவலாக அதில் மிளகே போட மாட்டா. ஆனால் அது மிளகூட்டல்னு சொல்லிடுவாள். அது எப்படி அந்த பெயர் காரணம் வந்தது அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை. இது வந்து எனி ஏஜில் இருக்கிறவ யார் வேணாலும் சாப்பிட்லாம். புள்ள பெத்தாளுக்கு, இந்த புள்ள பெற்ற குழந்தைகள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் இந்த குழம்பு செஞ்சு கொடுப்பா. இது வந்து வெறும் அவரைக்காய் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கொத்தவரங்காயில் பண்ணலாம், புடலங்காயில் பண்ணலாம். இந்த மாதிரி நீர் சத்து உள்ள காய்கறிகள்லாம் இப்போ இது வறுபட்டு கொடுத்து இதை நான் வந்து இதுலேருந்து எடுக்க போகிறேன். நீர் காய்கறிகள்லாம் பண்ணலாம். அப்புறம் முருங்கைக்காயில் பண்ணலாம். அப்புறம் எல்லா காய்களும் கலந்து அந்தமாரி ஒரு கதம்பை பொரிச்ச கூட்டுன்னுட்டு அது ஒன்று பண்ணலாம். இப்போ இது வறுத்துட்டோம் நம்ம. நான் இப்போ இதில் இதுக்கு தேங்காயெல்லாம் கம்மியாக தான் ஆகும். இதுக்கு நான் தேங்காய் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். மிளகு டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்காது, வேண்டாம் அப்படிங்கிறவ மிளகு போடாமையும் பண்ணலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது வந்து ஒரு விசில் வந்துட்டு இன்னொரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம பேஸ்ட்டை அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நம்ம அவரைக்காய் பொரிச்ச குழம்பு ஆர் கூட்டு வெந்து கொடுத்தான்னு பார்ப்போம்.
இப்போது நல்லா பஞ்சு மாரி நல்லா வெந்து கொடுத்து. இன்னொரு டிப்ஸு ஒன்று உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம குக்கர் வந்து யங்ஸ்டர்ஸ்க்காக சொல்கிறேன். குக்கர் வந்து தானே இப்படி மெதுவாக பார்த்துட்டு இது ஒத்த ஆவி அடங்கினதுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணுங்க. இல்லை அப்படின்னாக்க அந்த ப்ரெஷர் தாங்காமல் நம்ம மூஞ்சி கை காலெல்லாம் வெடிச்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு, நம்ம அடுப்பங்கடையில் வேலை செய்யும்போது அதிலேயே கவனமாக இருக்கணும். இப்போ வந்து நான் பெருங்காய ஜலம் விடுறேன். பெருங்காயம் அரைக்கிறதுக்கு நான் போடாததுனால இதில் வந்து பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன். உப்பு போடலை. நான் உப்பு போட்டாக்க இந்த இதில் போட்டிருக்கிற கடலை பருப்பு வேகாது அப்படிங்கிறதுக்காக போடலை. நான் இப்போ போடுறேன். தேவையான உப்பை போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் போடுறோம். மிளகு வாசனை எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிறவ விட்டுடலாம். ஏன்னா மிளகு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சேர்த்துக்கலாம். சில பேருக்கு அது பிடிக்காதுங்கிறவ விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு வரமிளகா சேர்த்து விடலாம். மிளகு நிறைய சேர்க்கலைனாலும் கொஞ்சமாவது சேருங்கோ, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சொல்லுவார் பழமொழி கூட சொல்லுவா, 5 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாள். இந்த மழைக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா காற்றுல இருக்கிற பெரியவாள்லாம் நம்ம ஆனந்தமாக சாப்பிடுவா. இப்போ நம்ம இதை வந்து ஒரு லேசாக ஒரு கொதி விட்டுக்கணும். நம்ம அரைச்ச விழுது போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், பெருங்காயம் போட்டிருக்கோம். அதனால இதை லைட்டாக ஒரு கொதி விட்டுக்கணும். இது கொதி வரட்டும் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய Avaraikai poricha kuzhambu நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சு கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். இந்த தாளிப்பு கொடுக்கறது நம்ம இந்த நெய்யில் கொடுத்துட்டோன்னு வைங்கோளேன், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் தனியாக இதுக்கு தனியாக சாதத்தில் நெய் விட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி கிடையாது. நீங்கள் வறுக்கும்போது இந்த வறுக்க அரைச்சி விடுற சாமான்லாம் மட்டும் தேங்காய் எண்ணெயில் வறுத்து அரைச்சி விட்டுன்ட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குழம்பு அப்படிங்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. கூட்டு அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெய் விட்டுட்டுருக்கோம். இப்போ இதுக்கு நம்ம எண்ணெய்லாம் தாளிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா கடுகு. இந்த கடுகு வந்து வெடிச்சு வரணும்.
கடுகு வெடிக்கும்போது எட்டி நின்றுக்கோங்க. நைஸ் கடுகாக வாங்குங்க, பெரிய கடுகு வாங்காதீங்க, அது ஹைப்ரிட் கடுகு. சில சமயங்களில் கடுகு வெடிக்கும்போது கண்ணில் கூட தெரிச்சிடுற இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுட்டோம். கருவேப்பிலையை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பு வந்து இவ்வளோதான். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து இந்த அவரைக்காயும் சில பேர் சொல்லுவாங்க, அவரைக்காயும் கருவேப்பிலையும் கூட ஒரே கலரில் இருக்கே, குழந்தைகள்லாம் பொறுக்கப்படாமல் பொறுக்கி போட்டுடும் அப்படி இப்படின்னுட்டு நம்ம வாசனைக்காகவும் இதில் இருக்கிற சத்து இதில் இறங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கருவேப்பிலையை எல்லா டிஷ்ஷுக்குமே நம்ம தாளிக்கிறது. கருவேப்பிலையை நீங்கள் அப்படியே சாப்பிட்டுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கண் பார்வைக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது இந்த கருவேப்பிலை. இது வந்து இந்த அவரைக்காய் பொரிச்ச குழம்பு வந்து இதில் வந்து ஃபுல் ஃபைபரும் இருக்குது, ரிச் ப்ரோட்டீனும் இருக்குது. இப்போ இது வந்து வெடிச்சு கொடுத்து நம்ம வந்து இப்போ இதில் ஒரு தாளிப்பு கொடுக்குறோம். மெயினாக இந்த டிஷ்ஷு வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம் பார்த்துட்டு, Ithu Namma Kitchen ப்ரோக்ராமில் பார்த்துட்டு தட்சிணா ராமமூர்த்தி அப்படிங்கிறவ வந்து இந்த பொரிச்ச குழம்பு பண்ணி காட்டுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கான். டுடேஸ் லஞ்ச் அப்படின்னு நான் ஒன்று போட்டுருக்கேன் Ithu Namma Kitchenல. அதில் இந்த ரெசிபியை பார்த்துட்டு, அதை பார்த்துட்டு அந்த டிஷ்ஷை பார்த்துட்டு எனக்கு இதை பண்ணி காட்டுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கா. இதில் பல காய்கறிகள் சேர்ந்தும் பண்ணலாம். முருங்கைக்காயில் தனியாக பண்ணலாம், புடலங்காய் பண்ணலாம், கொத்தவரங்காய் பண்ணலாம், சவுச்சவுவில் பண்ணலாம். அப்புறம் வந்து கேரட், உருளைக்கிழங்கு இந்தமாரி காய்கறி போட்டும் பண்ணலாம். மிளகு சேர்த்து பண்ணலாம், மிளகு இல்லாமையும் பண்ணலாம். எக்காரணத்தை மட்டும் ஜீரகத்தை மட்டும் நீங்கள் அரைச்சி விடாதீங்கோ. அது பச்சையாகவே அதோட வறுத்த பொருளோட ஜீரகத்தை பச்சையாக வச்சு அரைச்சி விட்டு பண்ணினேன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்மளுடைய பொரிச்ச குழம்பு ரெடியாக எடுத்து இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு நம்ம மாற்ற போகிறோம். இதுக்கு எக்ஸஸாக உங்களுக்கு நெய் விடணும் அப்படின்னா சூடான சாத்தில் சுட சுட நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நெய்யை விட்டுக்கலாம். இது வந்து நம்ம விருப்பம்தான்.
இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய மிளகு அவல் டிஷ்ஷை பார்த்துட்டு காயத்ரி அப்படிங்கிறவ வந்து எனக்கு வெஜிடபிள் அவல் பண்ணி காட்டுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அடுத்த டிஷ்ஷை நம்ம அதை பண்ணிவிடுவோம். நீங்கள் இதுமாரி இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுமாரி உங்களுக்கெல்லாம் என்ன டிஷ்ஷு வேணும் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னேன்னாக்க நான் அதை வந்து பண்ணி காட்டுறேன். நம்ம இதுக்கு வந்து நான் வந்து நார்த்தங்காய் ரசம் வைக்கிறேன். இன்றைக்கி வந்து நார்த்தங்காய் ரசம் நம்ம ஆத்துல. நார்த்தங்காய் ரசத்துக்கு என்னென்னா நான் டிஷ்ஷை வந்து நான் ஓரலாக சொல்லிடுறேன். நெய்யை விட்டு கடுகு தாளிச்சுட்டேன். கடுகை தாளிச்சுட்டு பச்சை மிளகாய், இதுக்கு வந்து பொடி போடுற வழக்கங்கள்லாம் கிடையாது. சாம்பார் பொடியோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதுக்கு காரம் வந்து பச்சை மிளகாயும் மிளகு ஜீரக பொடியும் தான். இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஜலத்தை விடணும். ஜலத்தை புளி ஜலத்துக்கு பதிலாக ஜலம் விடணும். வெறும் ஜலத்தை விட்டுண்டு அதில் உப்பு மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம பருப்பு வந்து எவ்வளவு நம்ம விடணுமோ அந்த பருப்பு ஜலத்தை நைஸாக அதில் விட்டு திப்பி இல்லாமல் நல்லா வெறும் ஜலம் பருப்பு ஜலத்தை விட்டு நல்லா நுரைச்சி வந்த உடனே இறக்கிட்டு ஆறினத்துக்கு அப்புறமா நார்த்தங்காய் புழிஞ்சு அந்த நார்த்தங்காயை அதில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் போடணும். போட்டுட்டேன்னா நார்த்தங்காய் ரசம் ரெடி. நார்த்தங்காய் அடுப்பில் இருக்கும்போதெல்லாம் கொதிக்க விடக்கூடாது, கொதிச்சா கசந்து போயிடும். நார்த்தங்காயோ எலுமிச்சம்பழமோ இதெல்லாம் விடக்கூடாது. இதுக்கு கொஞ்சமாக வெல்லமும் போட்டுக்கலாம், நார்த்தங்காய் ரசத்துக்கு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நார்த்தங்காய் ரசம் ரெடி ஆகிடும். அப்புறம் இந்த பொரிச்ச குழம்புக்கு என்ன அப்படின்னா நான் இன்றைக்கி வெறும் பயத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒன்று நீங்கள் ஒரு 3/4 பங்கு துவரம்பருப்பு, 1/4 பங்கு பயத்தம்பருப்பு போடலாம். இல்லை 3/4 பங்கு பயத்தம்பருப்பு, 1/4 பங்கு துவரம்பருப்பு போடலாம். இல்லை வெறும் ப்ளைனாக பயத்தம்பருப்புலேயும் பண்ணலாம். ரெண்டு கொஞ்சம் கடலை பருப்பை ஊற வச்சு அதில் போட்டு, இல்லை வெறும் ப்ளைன் துவரம்பருப்புலேயும் பண்ணலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது, வேறு என்ன டிஷ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.